என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நானா?
ஆ.
பார்த்தா தெரியலையா? கொய்யாக்காய் வந்து கட் பண்ணிட்டு இந்த செஞ்சியில இருந்து நம்ம சென்னைக்கு போகிறப்ப வண்டியில் ஏறி கொய்யாக்காய் கொய்யாக்கான்னு விற்றுன்னு இருப்பாங்க.
ம். ம்.
3 10 3 10ன்னு. அதில் வந்து இந்த உப்பை போட்டு கொஞ்சம் மிளகாத்தூளை போட்டு கொடுப்பாங்க. அதை பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். துபாயிலையும் அதே மாதிரி கொய்யாக்காய் வாங்கி கட் பண்ணி உப்பு மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு அந்த டேஸ்ட் வருதான்னு இப்போ ட்ரை பண்ண போகிறேன்.
ம்.
சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கான்னு.
ம். சரி, என்ன பொண்ணு பார்க்க வந்தீங்களே, அது எப்படி வந்த உடனே என்னை பார்க்க கூட இல்லைன்னு சொன்னீங்க, ஆனால் என்னை செலக்ட் பண்ணிட்டீங்க.
ம். ஆமாம்.
எப்படி எப்படி சூஸ் பண்ணீங்க?
அதுவா?
ஆ.
அது ஒரு பெரிய கதை. அது சொன்னால் வந்து நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களான்னு தெரியாது. ஆனால் இது ஒரு பெரிய கதை தான்.
ஆ.
ஏன்னா நான் சின்ன வயசுலன்னு சொல்கிறத விட நான் ஸ்கூல் படிக்கிறப்ப எங்கள் பாட்டி வந்து ஒரு கதை சொன்னாங்க.
ஆ. ம்.
என்ன கதைன்னா, இது மாதிரி என்ன மாதிரியே ஒருத்தர் 20-30 பொண்ணை பார்த்துட்டு குறை சொல்லியிருந்தாராம்.
ம்.
அப்போ வந்து அவங்க அம்மாவுக்கு கடுப்பா, என்னடா இதுக்கு மேலே இவனுக்கு எந்த பொண்ணையும் காமிக்க முடியாது போலன்னு சொல்லிட்டு அந்த ஊரில் வந்து ஒரு பெரிய முனிவர் ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அதாவது பெரியவர்னு சொல்லலாம், வயசில் மூத்தர்.
ம்.
அவர்கிட்ட கூட்டு போய் சொன்னாங்களாம், பையன் வந்து இது மாதிரி சொல்கிறான், எந்த பொண்ணும் பிடிக்கலன்றான் அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு அந்த பெரியவர் என்ன சொன்னாராம், தம்பி இங்கே வாப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு, உனக்கு எதிர ஒரு பெரிய ரோஜா தோட்டம் இருக்குது பாரு, தெரியுதான்னு கேட்டாரா.
ம். ம். ம்.
தெரியுது சார்ன்னாரா.
ம்.
தெரியுது ஐயான்னாங்களாம். அப்போ வந்து அவர் என்ன சொன்னாரா, இந்த தோட்டத்தில் வந்து நீ ஒரே ஒரு ரோஜா பூ தான் பறிக்கணும், ஆனால் போகிறப்ப பறிக்கணும், திரும்பி வரப்ப பறிக்கக்கூடாது, முன்னாடி நடந்துட்டு பின்னாடியும் வரக்கூடாது, ஆனால் ஒரே ஒரு பூ தான் பறிக்கணும்னாராம்.
ம்.
இவர் என்ன பண்ணாரா, அந்த பையன் வந்து ரோஜா தோட்டத்தை உள்ளே போனாராம்.
ம்.
போனது பார்த்தா எதிர எல்லாமே நல்ல நல்ல பூவாக இருக்குதான். அவருக்கு மனசு அடிச்சுக்குதான், என்னடா இந்த பூவை பறிக்கலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் தூரம் போய் வேற ஏதாவது பூ இதோட நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே போனாராம்.
ஆ. ஆ. ஆ.
கடைசியில போனா பார்த்தா வரப்பே வந்துச்சான், ஒரு ஏக்கர் முடிச்சிச்சான்.
ஆ. ஆ.
அவருக்கு பயம் வந்துச்சு, ஐயோ ஒரே ஒரு பூ தான் பறிக்கணும், திரும்ப வேற வரக்கூடாதுன்ட்டாரு, வரப்பே வந்துச்சே, சரி அதான் ஒரு பூ பறிக்கணும், ஒரு பூ பறிச்சுன்னு வந்துட்டாராம்.
ம். ம்.
ஏன்னா வேற வாய்ப்பு இல்லை அவருக்கு, பறிச்சுக்கின்னு வந்துட்டாராம்.
லாஸ்டா. ம். ம்.
அப்போ வந்து அந்த பெரியவர் கேட்டாராம், என்ன தம்பி பூ பறிச்சிட்டியா ஹாப்பியா அப்படின்னு கேட்டாராம்.
ம். ம்.
அப்போ வந்து அவர் சொன்னாராம், பறிச்சிட்டேன் ஐயா, ஆனால் என்ன ஒன்று, எதிரே பார்த்தா நல்ல நல்ல பூலாம் இருந்தது, அங்கே போய் பார்த்தா லாஸ்ட்டாக ஏதோ ஒன்று பறிக்கணுமேனு பறிச்சுன்னு வந்துட்டேன், அந்த அந்த கட்டாயத்தில் தான் இப்போ ஆகிட்டேன் அப்படின்னாராம்.
ம். ம். ம்.
அதுக்கு அந்த முனிவர் சொன்னாராம், நீ பரவாயில்ல தப்பிச்சிட்ட, பூ பறிச்சின்னு வந்துட்ட, பறிக்காம வந்தனால நான் வந்து இங்கே உட்காந்துங்கிறேன், நீயும் பறிக்காம வந்தேன்னா என் பக்கத்தில் அசிஸ்டா உட்காந்துருப்ப அப்படின்னு சொன்னாராம்.
ம். அ. ம்.
இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளுடைய எதிர்பார்ப்பு ஆசை இது எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டாலுமே எல்லா பூவுமே நல்ல பூ தான்.
ம்.
ஓகேங்களா? நம்ம வந்து ஆசை என்னைக்கு குறைச்சிக்கிட்டோமோ அன்றைக்கே வந்து எல்லாமே நம்மளுக்கு பிடிச்சதா இருக்கும், அது நல்லதாகவே இருக்கும். ஸோ அதனால நான் எல்லா எதிர்பார்ப்பையும் குறைச்சிக்கிட்டேன். நீ வந்து எனக்கு அழகாக தெரிஞ்ச, அதனால நான் ஓகே சொல்லிட்டேன்.
அது எப்போ?
பார்க்கலான்னு ரெண்டாவது டைம் வந்து பார்த்தேன், அப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், சரி நம்ம குடும்பத்துக்கு நம்மளுக்கு ஏற்ற பொண்ணு இவங்க தான் அப்படின்னு. ஓகே.
அப்ப ஆனா இப்ப ஃபீல் பண்றீங்க, ஐயோ ஃபர்ஸ்ட் நாள் நிறைய பூ விட்டுட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே.
ஆமாம், நிறைய பூலாம் பார்த்தோமே, அந்த பூலாம் பறிக்காம விட்டோமே, கடைசியாக போய் இப்போ ஒரு பூ பறிச்சுன்னு வந்துட்டோமே அப்படின்னு.
ஆ.
ஓகேங்களா?
ம்.
இது மாதிரி தான். அதாவது வந்து என்னன்னா, அந்த முனிவர் வந்து என்ன சொல்லுவார்னா, நானுமே உன்ன மாதிரி பொண்ணு தேடிட்டு எந்த பொண்ணையும் கட்டாம இருக்கிறதுனால தான் இங்கே வந்து உட்காந்துக்கிறேன், நீ என்ன பரவாயில்ல தப்பிச்சுக்கிட்ட, இங்கே வந்து உட்காந்து அதாவது பூ பறிச்சுன்னு வந்துட்டு இப்போ மணமேடையில் போய் மணமகனா உட்கார போற அப்படின்னு சொன்னாராம்.
ம்.
அந்த மணமேடையில் உட்காந்த மணவன் தான் நான், மணவாளன்.
ம்.
பூ பறிச்சுட்டு வந்துட்டேன்.
அப்படியா?
ஆமாம் எனக்கு இல்ல, இது நடந்த கதை, எங்க ஆயா சொன்னது.
அப்போ உங்களுக்கு தான் சொன்னாங்களா?
அப்ப இது முன்னாடி நடந்தது.
ரியல் ஸ்டோரியா இல்ல கதை?
ஐ மீன் முன்னாடி நடந்திருக்கும் போல. அதான் எங்க ஆயா என்கிட்ட சொன்னாங்க. நிறைய தேடி தேடி போறப்ப நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கிறது வந்து பெஸ்டா இருக்குன்னு நினைக்கக்கூடாது. கிடைக்கிறத வச்சு நாம ஹாப்பியா ஃபீல் பண்ணணும். அதுதான் இந்த கதையோட என்ன சொல்றது மைய கருத்து. நம்ம இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். ஐயோ இதோட அது பெட்டரா இருக்குமே, இதோட அது பெட்டரா, ஒன்னோட ஒண்ணு எப்பயுமே பெட்டரா தான் இருக்கும். அப்ப அதான் அந்த முனிவர் வந்து என்ன கேட்டாரா, தம்பி நீ பொண்ணு பார்க்க போன இல்ல, நீ பிடிச்ச மாதிரியே உனக்கு வேணும்னா நீ வந்து சிலையை தான் ஆர்டர் பண்ணி வாங்கணும். எந்த பொண்ணும் வந்து சிலை கிடையாது. அது வந்து ஒரு ஒரு ஜீனுக்கு ஏற்ற மாதிரி பிறந்து வரும். ஓகே, வந்து பொண்ணு ஓகேவா, அது வந்து சிலை கிடையாது. நீ வந்து எதிர்பார்க்கறது சிலை, சிலை கிடைக்காது, பொண்ணு தான் உனக்கு கிடைக்கும். பொண்ணு கிடைச்சுன்னா முன்ன பின்ன குறை தான் இருக்கும், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாராம். இதுதான் அந்த கருத்து, அந்த கதையோட கருத்து.